எல்லாருக்கும் வணக்கம். தளபதி விஜய் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. அரசியல், அதாவது அவருடைய முழு நேர அரசியலுக்காக அவருடைய படம் நடிப்பதை வந்து நிறுத்தப் போகிறார். இவருடைய கடைசி படம் வந்து தளபதி 69. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவருடன் இரண்டாம் முறையாக இணைந்த 39 வயது நடிகை யாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தளபதி 69 படத்தில் 39 வயது நடிகை ஏற்கனவே விஜயுடன் நடித்துள்ளார். அது யாருன்னு பார்க்கலாம். சினிமாவிற்கு விரைவில் முழுக்கு போட இருக்கும் நடிகர் விஜய் தனது கடைசி படத்தில் நடித்து வருகிறார். இதில் புதிதாக இணைந்திருக்கும் நடிகை குறித்து தகவல் வைரலாகி வருகிறது. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகர் விஜய். கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கும் மேலாக ஹீரோவாக நடித்து தமிழ் ரசிகர்களின் மனங்களை கொள்ளை கொண்ட அவர் தன் அரசியலில் முழு நேரமாக இறங்கிய பிறகு திரையுலகில் இருந்து விலகப் போவதாக கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தார். இது அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை கிளப்பினாலும் இவரது அரசியல் வருகைக்கு வரவேற்பு கொடுத்தனர். இந்த சமயத்தில்தான் அவரது புது படத்தின் அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது. விஜயின் கடைசி படமான தளபதி 69 படத்திற்கு இன்னும் டைட்டில் வைக்கப்படவில்லை. இந்த படத்தின் பூஜை சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் நடைபெற்றது. அதிலிருந்து முழு வீச்சில் படப்பிடிப்பும் நடைபெற்று வருகிறது. எச். வினோத் இயக்கும் இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். சென்னை கிண்டியில் உள்ள இராணுவ கேம்பிற்கு அருகில் இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இந்த படத்தை KVN production நிறுவனம் தயாரித்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தயாரிக்கும் முதல் தமிழ் படம் இதுவே. தளபதி 69 படத்தில் எதிர்பார்த்த சிலரும் எதிர்பார்க்காத சிலரும் நடித்து வருகின்றனர். அந்த வகையில் எதிர்பார்க்காத நடிகர்களின் லிஸ்டில் இணைந்திருக்கிறார் வரலட்சுமி சரத்குமார். நடிகர் சரத்குமாரின் மகளான இவருக்கு தற்போது 39 வயதாகிறது. இவர் முதன் முதலாக இன்ட்ரோ ஆன படம் போடா போடி. இந்த படத்திற்கு பிறகு கன்னடம், மலையாளம் மற்றும் தமிழ் படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். தமிழில் ஹீரோயினாக சில படங்களில் மட்டுமே நடித்தாலும் கேரக்டருக்கு வலிமை கொடுக்கும் தாரை தப்பட்டை, சண்டைக்கோழி 2, விக்ரம் வேதா உள்ளிட்ட படங்களில் நடித்தார். சமீபத்தில் இவர் ராயன் படத்தில் எஸ்.ஜே. சூர்யாவின் முதல் மனைவியாக சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஆனால் இந்த கதாபாத்திரமும் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது.
தற்போது தளபதி 69 படத்தில் சர்க்கார் படத்திற்கு பிறகு விஜயுடன் இவர் சேர்ந்து நடிப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சர்க்கார் படத்தில் இவர் வில்லி கேரக்டரில் நடித்திருக்கிறார். இயல்பாகவே இவருக்கு வில்லி கதாபாத்திரங்கள் பொருந்தி போகின்றன. அதனால் இவர் தளபதி 69 படத்திலும் அதே போன்று பாத்திரத்தில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தளபதி 69 படத்தில் விஜயுடன் இரண்டாம் முறையாக பூஜா ஹெக்டே ஜோடி சேர இவர்களுடன் மமிதா பைஜி, பாபி டியோல், நரேன், பிரியாமணி, கௌதம் வாசுதேவ் மேனன் உள்ளிட்ட பலர் நடிக்க உள்ளனர். பாபி டியோல் விஜய்க்கு வில்லனாக நடிப்பதாக கூறப்படுகிறது. இப்படத்தின் பாடல் காட்சி ஒன்று தற்போது படமாக்கப்பட்டு வருவதாகவும் இந்த பாடல் படத்தின் டைட்டில் டீசராக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.